அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு உங்களை அவமானப்படுத்தியவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டும் நேரமாக இந்த ஆகஸ்ட் மாதம் அமைஞ்சிருக்கு. அந்த வகையில துலாம் ராசினியர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே ராசிநாதன் சுக்கிரன் ராசியில் ஏழில் அமர்ந்து ராசியை பார்வையிடுவது சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்று தான் சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் எட்டுக்குரிய சுக்கிரன் எட்டாம் இடத்திற்கும் 12ஆம் இடமான ஏழாம் இடத்தில் அமர்வதால் எடுத்த முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் துலாம் ராசியை சேர்ந்த ஒரு சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்பட இருக்கு. வெகு நாட்களாக ஆடம்பரமான வாகனம் வாங்க வேண்டும் என்று நினைப்பவர்களுடைய முயற்சி பலிக்க இருக்கு. தொழில் போட்டிகள் விலகுங்க. கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்க இருக்கு. வீட்டில் அமைதி நிலவுவதால மற்ற விஷயங்கள்ல கவனம் செலுத்தி வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல துலாம் ராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சனி ராகு சேர்க்கை என்பதால் பிள்ளைகள் விஷயத்தில் கவனம் தேவைங்க. பூர்வீக சொத்து பிரச்சனைகள் தலையெடுக்கலாம். வாகனத்தில் செல்லும் போது அதிக கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. அஷ்டமத்தில் சூரியனும் புதனும் இணைந்திருக்கிறார்கள். தேவையில்லாத பிரச்சனைகள்ல தலையிட்டு மன நிம்மதியை இழக்க வேண்டாங்க. ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. அலுவலகத்தில் மற்றவர்களை பற்றி தேவையில்லாத கமெண்ட் செய்து மாட்டிக்கொள்ளாதீங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்லது. துலாம் ராசினியர்களுக்கு இப்போது கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது மாலை நேரத்தில் விளக்கேற்றி நரசிம்மரை வணங்குங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது.